அப்சலோம் அவனுடைய வாழ்க்கையில முள்ளாக இருந்தாலும் கர்த்தர் தாவீதை உயர்த்துவதை நிறுத்தவே இல்லை. அல்லேலூயா. அபிஷேகம் பெற்றுவிட்டேன், நான் வாழ்ந்தேன், திசை மாறி போயிட்டேன், இச்சையில விழுந்துட்டேன், பாவத்தில் விழுந்துட்டேன், பேராசை பணம் என்ற ஆசையில விழுந்துட்டேன், பணத்தை திருடிவிட்டேன், தவறான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன், என்ன செய்ய போறேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நொறுங்குண்ட இருதயத்தோடு திரும்ப வாங்க. அதுதான் மாம்சத்தை மேற்கொள்வதற்கான முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது, முக்கியமான ஒரு துருப்புச்சீட்டு. கடைசியில் அவன் தெலீலாளிடத்தில் தன்னுடைய பலத்தின் ரகசியத்தை சொன்ன பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறி அந்த தரிசனத்தில் செல்ல வேண்டிய அவன் கண்கள் குருடாகி தோற்றுப்போய் அந்த கட்டடம் இடிந்து அரண்மனை இடிந்து மாண்டு போனான். அன்பானவர்களே, உங்களுக்கு ஏற்படுகிற சோதனைகளை குறித்து ஜாக்கிரதையா இருங்க. உங்கள் உடலை துர்ரிச்சைகளுக்கு இடம் கொடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்னொரு உதாரணத்தை நான் சொல்லலாம். ஒருவேளை நீங்க சொல்லலாம், சார் இப்படிலாம் இருக்கே, நான் என் வாழ்க்கையில தப்பு பண்ணிட்டேன், தவறான உறவுகளிலே மாட்டிக்கொண்டு விட்டேன், பாவ இச்சைகளில் விழுந்து போனேன், என்ன செய்ய போகிறேன் எனக்கு தெரியவில்லையே என்று நீங்கள் சொல்லலாம். அன்பானவர்களே, தாவீதின் வாழ்க்கை நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. தாவீது கூட தவறு செய்தார். அவர் அரண்மனையின் ஒப்பறைகளை உலாகிக் கொண்டிருக்கும் பொழுது பத்சேபாள் குளிப்பதை பார்த்து விட்டார். எப்படியாகிலும் பத்சேபாலை அடைய வேண்டும் என்று நினைத்து பத்சேபாளுடைய கணவராகிய உரியாவை படுகொலை செய்ய வேண்டும் என்று எண்ணி போர்க்களத்தில் யோவாப் என்ற படை தளபதியிடம் சொல்லி அவனை முன்னாடி வைத்து கொல்லும்படி பார்த்துக்கொள் என்று சொல்லி அனுப்பினான். உரியா கொல்லப்பட்டான். தாவீது பத்சேபாலை தனக்காக எடுத்துக்கொண்டான். கர்த்தருடைய பார்வையில் இது பொல்லாததாயிருந்தது. ஆண்டவர் சொன்னார், நீ செய்த ரகசியமான இந்த இச்சையின் பாவம் உனக்கு நிச்சயமாக திரும்ப வரும். நீ ரகசியமாய் செய்தது வெளிப்பாங்காக வெளிப்புறமாய் உனக்கு செய்யப்படும் என்று சொன்னார். அன்பானவர்களே, பாவத்தின் விளைவை தாவீது பார்த்தார். தன்னுடைய மறுமனையாட்டிகளை கொண்டு போய் தாவீதின் மகனாகிய அப்சலோமே எல்லார் முன்பாக அந்த மறுமனையாட்டிகளோடு உடலுறவு கொண்டான். தாவீது வெட்கி தலைகுனிந்தார். அன்பானவர்களே, பாவம் செய்த தாவீது அதோடு நிறுத்திவிடவில்லை.
சங்கீதம் 51 அவர் கண்ணீர் வடிக்கிறார். நீங்க பாவம் பண்ணாலும் உங்க மனசை ஆண்டவர்கிட்ட செலுத்த மறந்துடாதீங்க. தாவீது திரும்ப வருகிறார். தன்னுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு முன்பாக ஊற்றுகிறார். உடைந்த இருதயத்தை, நொறுங்குண்ட இருதயத்தை தள்ளாத தேவன் தாவீதின் இருதயத்தை தள்ளவில்லை. சங்கீதம் 51 தாவீது இவ்வாறாக சொல்கிறார், தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவி. தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியர். கதறி அழுகிறார். ஆண்டவரே, உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்துவிட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா இருந்தேன், இன்னைக்கு நான் விழுந்து போயிட்டேன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னா, நொறுங்கி போன ஆவியோட வாங்க. தோற்று போன உங்கள் வாழ்க்கையை தேவனிடத்தில் சமர்ப்பிங்க. உங்களுக்கு நம்பிக்கை உண்டு. தாவீதின் வாழ்க்கை அப்படியே போய்விடவில்லை. அவனுக்கு பாவத்தின் விளைவுகள் வந்தாலும் கர்த்தர் அவன் மேல் தயவு பாராட்டினார். அவனை ராஜாவாக, ஆடுகளின் பின்னே சென்று அவனை பெரியோர்களுக்கு ஒத்த நாமமுடைய மாபெரும் அரசனாக மாற்றினார். அதற்கு பிறகு அவன் ஜெயமாக விளங்கினான். அப்சலோம் அவனுடைய வாழ்க்கையில முள்ளாக இருந்தாலும் கர்த்தர் தாவீதை உயர்த்துவதை நிறுத்தவே இல்லை. அல்லேலூயா. அபிஷேகம் பெற்றுவிட்டேன், நான் வாழ்ந்தேன், திசை மாறி போயிட்டேன், இச்சையில விழுந்துட்டேன், பாவத்தில் விழுந்துட்டேன், பேராசை பணம் என்ற ஆசையில விழுந்துட்டேன், பணத்தை திருடிவிட்டேன், தவறான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன், என்ன செய்ய போறேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நொறுங்குண்ட இருதயத்தோடு திரும்ப வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நறுங்குண்ட ஆவியை அவர் புறக்கணிப்பதில்லை, அதில் அவர் பிரியமாக இருக்கிறார். தாவீதை போல சொல்லுங்க, தேவனே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். சொல்லுங்க, எனக்குள் வாரும் என்று கேளுங்க. பாவ சோதனைகளை ஜெயிக்க எனக்குள் வாரும் என்று கேளுங்க. கர்த்தரின் மகிமை உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. கர்த்தரின் வல்லமை உங்களை நிரப்புகிறது. கர்த்தரின் கிருபை உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. ஆமென். இனிமேல் நீங்க ஜெயிக்க போறீங்க. ஹல்லேலூயா. தாவீதினுடைய கொடி இன்றைக்கும் இஸ்ரவேலின் கொடியாக இருக்கிறது. இஸ்ரவேலில் காணப்படுகிற அந்த நட்சத்திரம் தாவீதின் நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக தன் பாவங்களுக்காக கசந்து மனம் திரும்பி தேவ சமூகத்தில் வந்தபடியினால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவன் மேல் தொடர்ந்தது. நீங்கள் திரும்ப வரும்பொழுது எல்லா நன்மைகளும் உங்களை பின்தொடரும். ஹல்லேலூயா. ஒப்பு கொடுங்க, தினமும் ஒப்பு கொடுங்க. அதான் சொல்றேனே, ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது தினம், அனுதினம்.
தோற்றதை குறித்து உங்களை போட்டு அடிச்சுக்காதீங்க, நொந்துக்காதீங்க, அல்லது பாவத்தில் திரும்ப திரும்ப சுத்திக்கிட்டே இருக்காதீங்க. வெளியே வாங்க, ஒரு தீர்மானம் எடுத்து வெளியே வாங்க. மன உறுதியோடு அதை மேற்கொள்வேன் என்று ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுங்க. அனுதினம் ஒப்புக் கொடுக்க ஒப்புக் கொடுக்க ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். அல்லேலூயா. அப்போ பாவ சோதனைகளிலே சிக்காமல் யோசேப்பை போல மேற்கொண்டு உயர்ந்த நிலைமைகளுக்கு செல்லுங்க. ஒருவேளை சிக்கிக்கொண்டாலும் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் நொறுங்குண்ட இருதயத்தோடு வாங்க. உங்களுடைய அபிஷேகம் புதுப்பிக்கப்பட்டு கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். நீங்க மெய்யாகவே மனம் திரும்பும்போது உங்களை ஆண்டவர் தள்ள மாட்டார். உலகம் தள்ளும், மனுஷர்கள் தள்ளலாம், மனுஷர்கள் உங்களை புறக்கணிக்கலாம். இயேசு மகாராஜா உங்களை புறக்கணிக்க மாட்டார். அல்லேலூயா. அவர் உங்களை தன் கண்மணி போல தாங்கி உங்களை வழி நடத்துவார். துர்ரிச்சைகளுக்கு உங்கள் உடலை ஒப்புக்கொடாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அழகான வாழ்க்கை வாழுங்க. ஆகவே நீங்க என்னத்தை கேட்குறீங்க, என்னத்தை பார்க்குறீங்க, என்னத்தை கவனிக்கிறீங்க, யாரோட நேரத்தை செலவு பண்றீங்க அப்படின்றத குறித்து கொஞ்சம் ஞானமா இருங்க. ஏன்னா எப்போ பாவ காரியங்கள் உங்களை மேற்கொள்ளும் என்று தெரியாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஜாக்கிரதையா இருங்க. எந்த ஒரு உறவுகளிலும் ஒரு பவுண்டரி இருக்கட்டும், ஒரு எல்லை இருக்கட்டும். பாவத்தின் காரியங்களாகிய இச்சை, கோபம், பெருமை இவைகள் உங்களை மேற்கொள்ள விடாதீங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லி பெருமை பேச வேண்டாம். சில நேரத்தில் சிலரை பார்த்துருக்கேன், பெருமையோடு கோபப்பட்டு பக்கத்தில் இருப்பவங்களை சிதறடிப்பாங்க. ஆண்டவர் பிள்ளைங்க அப்படி இருக்கக்கூடாது. அன்பு, நம்மிடத்துல இந்த அன்பு புறப்படணும். நம்மிடத்துல இந்த அன்பு புறப்பட வேண்டும். எத்தனை பேரை எவ்வளவு பேர் காயப்படுத்துகிறார்கள், நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஆகவே கவனமாக இருங்க. அடுத்ததாக உங்கள் மனம் புதிதாகும்படி மறுரூபமாகுங்கள். அல்லேலூயா. உங்கள் மனதை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறதை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். உங்க மனசை புதுசா மாத்துங்க பிரதர், உங்க மனசை புதுசா மாத்துங்க சிஸ்டர். திரும்ப திரும்ப மாம்ச காரியங்களை சிந்திக்காம உங்கள் உள்ளத்தினுடைய எண்ணங்களை கர்த்தருடைய வசனத்திற்கு ஏற்றபடி சிந்திக்க பழகுங்கள். அப்படின்னா என்னது? கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுகிறதோ அதுதான் நிஜம்.
வியாதி இருக்கிறதா? அப்ப ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுகிறது? அவருடைய தழும்புகளினாலே குணமானீர்கள். அதை சொல்லுங்க. உங்க பலவீனத்தையே சும்மா மேன்மை பாராட்டாதீங்க. நான் மாத்திரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் தினமும் தெய்வீக சுகத்தை நம்பி அறிக்கையிட்டுட்டே இருந்தீங்கன்னா மாத்திரை அதிகமாகிறது நின்றும். அல்லேலூயா. மாத்திரை எடுக்காம நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு தெய்வீக சுகத்தை கொடுத்து உங்களை பலப்படுத்துவா. கடன் பெருகிட்டே இருக்கு அப்படின்னா கர்த்தருடைய வசனம் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் எல்லா விளைவின் முதற் பலனால் கர்த்தரை கனம் பண்ணுங்கள், அப்பொழுது உங்கள் களஞ்சியங்கள் திரளாய் நிரம்பி வழியும் சொல்லப்பட்டிருக்கு. நானோ கடன் கொடுப்பேன், கடன் வாங்காதிருப்பேன் சொல்லப்பட்டிருக்கு. அதை ஃபாலோ பண்ணுங்க. பலவானன் தன்னை பலவான் என்று சொல்வானாக. எஞ்ச உடனே எனக்கு நடக்காது, எனக்கு முடிக்காது, எனக்கு வராது, இது எனக்கு சரி வராதுன்னு காலையிலே பேசாதீங்க. ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு அப்படி சொல்லுங்க. உங்க மனதை புதுப்பியுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் டைம் எடுத்து, அதுக்கு தான் டைம் எடுத்து ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணுன்றது. இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் உலகத்தில் இருக்கும். யாருக்குமே பைபிள் வாசிக்க நேரம் இல்லை, ஜெபம் பண்ண நேரம் இல்லை, எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக போயிட்டுருக்கு. But you need to take time to pray and read the word and reprogram your mind. உங்கள் மனதை மறுரூபமாக்க வேண்டும். உங்கள் மனசில் புதிய எண்ணங்களை பதிக்க வேண்டும். முடியாது முடியாது, நடக்காது நடக்காது என்ற எண்ணங்களை எடுத்துவிட்டு கிறிஸ்துவினால் முடியும், கிறிஸ்துவினால் நடக்கும் என்று சொல்ல பழகுங்கள், சிந்திக்க பழகுங்கள். ஆமென். இதெல்லாம் நீங்க தொடர்ந்தேர்ச்சியாக செய்ய வேண்டும். இந்த பிரசங்கம் கேட்டவுடனே நல்லா பேசுறாரு அல்லது நல்லா இருக்கே இது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே விட்டுறக்கூடாது. தொடர்ந்து செய்யணும். நீங்க கேட்கலாம், நீங்க இதை செய்கிறீங்களா? நான் அதை செய்கிறேன், எனக்கு அது பிரயோஜனமாக இருக்கிறது, அதனால தான் இவ்வளோ தூரம் நான் சொல்றேன். அன்பானவர்களே, நீங்கள் உங்கள் மனதை புதுப்பிக்க பழகுங்கள். வசனத்தை தியானியுங்கள். வசனத்தை தியானிக்க தியானிக்க உங்கள் மனதில் உள்ள தவறான எண்ணங்கள், பிசாசு போட்ட பொய்யான எண்ணங்கள், மாம்சீகத்தின் தேவையற்ற எண்ணங்கள்லாம் விலகி போய்விடும். கர்த்தருடைய சிந்தை உங்களுக்குள் பெருக ஆரம்பித்து விடும். அல்லேலூயா. நமக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட பிறகு கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள் வருகிறது. இப்பொழுது அது ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆளுகை செய்கிறது. You will become a champion of faith. விசுவாசத்தின் வல்லவராக மாறுவீர்கள். அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கைன்றது தோல்வி அடைகிற வாழ்க்கை கிடையாது. மாம்சத்தின்படி நடக்கிறதை நாம் மேற்கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியினால் நிறைந்த வாழ்வு நமக்கு உண்டாகிறது. அது ஜெயம் நிறைந்த வாழ்வு. அல்லேலூயா.